பெருஞ்சித்திரனார் அவர்களை பற்றின ப்ரீவியஸ் இயர்ஸ் கேட்கப்பட்ட கேள்விகள். துரைமாணிக்கம் என்பது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் இயற்பெயர். உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதிய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம். பாவியக்கொத்து நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் குறிஞ்சித்திட்டு. அவருடைய நூல்கள் பாவியக்கொத்து, பள்ளிப்பறவைகள், கொய்யாக்கனி. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூலில் இதில் கனிச்சாறு. படைப்புகளில் இல்லாத ஒன்று கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் ஐயா எழுதிய நூல்கள். கள்ளக்குடி மாக்காவியம் எழுதாத ஒரு நூல். நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் அவர்களின் அடைமொழி தனித்தமிழ் இயக்க மறவர். பாவலரேறு என்பதன் பொருள் நால்வகை கவிகளையும் பாடவல்லவர். மதுரகவி என்றால் ஓசை நலம் சிறக்க பாடுபவர். வித்தாரக்கவி தொடர்நிலைச் செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாவலரேறு நால்வகை கவிகளையும் பாடவல்லவர். ஆசுகவி பாடு என கூறியவுடன் பாடுபவர். உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயர் தமிழ்ச்சிட்டு. தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகள் இல்லாத ஒன்று, இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். Thank you.